Hello friends, welcome to Kala's Food Hub. இன்னைக்கு நம்ம சேனல்ல நெய் மீன் கருவாட்டு குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதை சீலா மீன்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் கருவாட்டு குழம்பு செய்யறதுக்கு இந்த கருவாடை தண்ணியில ஊற வச்சிடலாம். நல்லா ஊறட்டும். கருவாட்டு குழம்பு செய்யறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூன் நல்லெண்ணெய், சீரகம், கருவேப்பிலை பொரியட்டும். சின்ன வெங்காயம் நறுக்கியது 1 கப் போட்டுக்கலாம். பாப்பா கிளறி கொடுங்கம்மா. கிண்டி மெதுவா மெதுவா கிண்டணும். போதும் போதும். வெங்காயம் ஓரளவு வதங்கிருச்சு. பூடு ஒரு 10 பல் உரிச்சது போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய் கீறினது போட்டுக்கலாம். அடுப்பு சிம்ல இருக்கட்டும், நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வெள்ளைப்பூடு நல்லா வதங்கிருச்சு. மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். கறிக்குழம்பு பொடி ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த ஸ்பூன்ட்டு கறிக்குழம்பு பொடி ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த பொடி இல்லைன்னா வத்த பொடி, சீரக பொடி, மல்லித்தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வேகட்டும். குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. மூடி வச்சிடலாம். அடுப்பை சிம்ல வச்சுக்கலாம். வெங்காயம் வெந்துக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ளே நம்ம கருவாடை பொரிச்சிடலாம். நல்லெண்ணெய். கருவாடை 1 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு நல்லா கழுவிட்டு வந்திருக்கிறேன். இதை எண்ணெயில் சேர்த்துக்கலாம். அடுப்பை சிம்ல வச்சுக்கலாம். கருவாடை திருப்பி விட்டுக்கலாம். கருவாடு நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பொரிச்ச கருவாடை குழம்புல போட்டுக்கலாம். தேங்காய் ஒரு சில்லு அம்மியில் வச்சு நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி வச்சிருக்கிறேன். இதையும் போட்டுக்கலாம். அம்மி கழுவுன தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
குழம்பு கொதி வரட்டும். கருவாட்டில் ஏற்கனவே உப்பு இருக்கும், அதனால கொஞ்சமாக மட்டும் போட்டுக்கலாம். உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கு. அடுப்பை சிம்ல வச்சிடலாம். அடுப்பை சிம்ல வச்சு 5 நிமிஷம் ஆகுது. குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. சுவையான நெய் மீன் கருவாட்டு குழம்பு ரெடி. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கருவாட்டு குழம்பு கம்மஞ்சோரோட சேர்த்து சாப்பிட ரொம்ப டேஸ்டா இருக்கும். இந்த மாதிரி கம்மஞ்சோறு வச்சு நடுவுல புளி போட்டு குழம்பு ஊற்றி தொட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்டா இருக்கும். கருவாட்டு குழம்பு சுடுசாதத்தோட வச்சு சாப்பிட்டீங்கனாலும் ரொம்ப டேஸ்டா இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா கலாஸ் ஃபுட் ஹப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you friends.